ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா உன்னை நான் சஸ்பெண்ட் பண்ணிடுவேன் எஸ்பி சொல்லுவார். யார்கிட்ட? டிஎஸ்பி கிட்ட சொல்லுவார். டிஎஸ்பி அடுத்தது கீழே போய் அவர் மீட்டிங் வச்சுக்கிட்டு அங்க இருக்கிற இன்ஸ்பெக்டருக்கு கூப்பிட்டு வச்சுக்கிட்டு சொல்லுவார், யோ எஸ்பி சொல்லிட்டாரியா, சிஎம் சொல்லிட்டாரியா, வேணாம் ஐயா, எங்கேயாவது மாட்டினீங்க ஏன் என் வாழ என் வேலை போயிடும், அதனால பார்த்துக்கிங்கய்யா, விற்காம பார்த்துக்குங்க. இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் ஒரு மீட்டிங் போட்டு எஸ்ஐ கிட்ட சொல்லுவார். இப்படி எஸ்ஐ சொல்லி கீழே இருக்கிற கான்ஸ்டபிள் ஏட்டு கீட்டுலாம் போயிட்டு, இதுதான் இது சாதாரண வேலையா அதெல்லாம்? இதுக்கு தைரியம் வேணும், தில்லு வேணும், அதுக்கெல்லாம் இதெல்லாம் செய்யறதுக்கு. எங்க கிட்ட கொடுங்கய்யா, ஒரு ஆறு மாதம் கொடுத்து பாருங்களேன், தமிழ்நாட்டை தலைகீழா மாத்துவாங்களால. இதெல்லாம் சாதாரண விஷயம். ஏன்னா இப்ப என்ன நடக்கு இப்ப என்ன நடக்குது தெரியுமா? எங்கேயாவது கஞ்சா விற்கிறவங்கள போலீஸ் பிடிச்சாங்கன்னா உடனே, சார் நான் திமுக மாவட்ட செயலாளர் பேசுறேன் சார், நான் திமுக நான் ஒன்றிய செயலாளர் பேசுறேன் சார், பகுதி செயலாளர் பேசுறேன் சார், அவன் நம்மால் சார், விட்டுடுங்க சார். அதான் நடக்குது, அவ்வளோதான். போலீஸ் என்ன பண்ணுவாங்க, பாவம் அவங்க வேலை போயிடும், சரிங்க சார், அவ்வளோதான். அதனால தான் இங்கே சரளமாக வித்துட்டு இருக்கிறானுங்க. தெரு தெருவா, வீதி வீதியா, பள்ளிக்கூடம் கல்லூரி வாசல்ல எல்லாம் காக்கேன், ஹெராயின், கஞ்சா, என்னென்ன பொருட்கள் அமெரிக்காவில் இருக்குதோ எல்லாத்தையும் வித்துட்டு இருக்கிறாங்க இங்க. இதையெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும், இளைஞர்களுடைய வாழ்க்கையை மீட்டெடுக்க வேண்டும். அதற்கு ஒரே வழி, இந்த திமுக மீண்டும் ஆட்சிக்கு தமிழ்நாட்டில் வரவே கூடாது. இப்ப வீட்டுக்கு அனுப்புங்க, அப்ப நிரந்தரமா அமைச்சு விட்டுடுங்க, முடிச்சிடலாம், அவ்வளவுதாங்க. இந்த கும்மிடிப்பூண்டி சுத்தி இருக்கிற தொழிற்சாலைகள் இருக்குங்க. ஆனாலும் இவ்வளோ தொழிற்சாலைகள் இருந்தும் இங்க இருக்கின்ற இளைஞர்களுக்கு வேலை கிடைச்சதா? கொடுக்குறாங்களா? இல்லை. ஆனா இங்க பக்கத்துல ஸ்ரீ சிட்டின்னு ஒன்று இருக்கு, அவ்வளோ அழகா இருக்குது அந்த பகுதியில் போய் பார்த்தா. இருக்கிற தொழிற்சாலையில அங்க கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அங்க அவ்வளோ சலுகைகள் கொடுத்துருக்காங்க. ஆந்திரா பார்டர்ல இருக்கு, எல்லையில இருக்குது. அங்க என்ன சட்டம் தெரியுமா? ஆந்திராவில் ஆந்திரா அரசு ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. என்ன சட்டம்? ஆந்திராவில் உள்ள தொழிற்சாலைகளில் எழுபத்தைந்து சதவீத வேலை வாய்ப்பு அங்கே இருக்கின்ற உள்ளூர் இளைஞர்களுக்கு தான் கொடுக்க வேண்டும் என்று ஆந்திராவிலே ஒரு சட்டம் இருக்கிறது. ஆந்திரானா இங்கிருந்து என்ன ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர், இருபது கிலோமீட்டர் தாண்டி சட்டம் இருக்கு. ஆனால் இங்கே இந்த சட்டத்தை கொண்டு வர துப்பில்லாத திமுக, துப்பில்லாத திமுக, திராணி இல்லாத திமுக.
தேர்தலுக்கு முன்பு அத்தனை வாக்குறுதிகள் கொடுத்தீங்கல்ல, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழ்நாட்டிலே இருக்கின்ற தொழிற்சாலைகளில், தனியார் தொழிற்சாலைகளில் எழுபத்தைந்து விழுக்காடு வேலை வாய்ப்பு உள்ளூர் இளைஞர்களுக்கு கொண்டு வருவோம் என்று, சட்டத்தை கொண்டு வருவோம் என்று சொன்னீர்களே. நாலரை ஆண்டுகள் இன்னும் இருக்கிறது நாலு மாசம்தான், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் திமுக. இப்படி இதையெல்லாம் சிந்தித்து பாருங்கள். அதை விட மோசம் இந்த கும்மிடிப்பூண்டி பகுதி சிப்காட் இருக்கு. இந்த சிப்காட்னாலே நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம், ஓஹோ ஃபேக்டரிடா, தொழிற்சாலைகள், வேலை வாய்ப்புடா, வரு வருமானம், அரசுக்கு வருமானம், வருவாய், வளர்ச்சி, ஒரு மாநில அரசினுடைய வளர்ச்சி, இப்படிலாம் வெளியிருந்து பார்த்தா. ஆனா உள்ளுக்குள்ள பார்த்தா தான் தெரியுது எவ்வளோ அழுகி போயிருக்கிறது. கும்மிடிப்பூண்டி உள்ள போனாலே மூக்க பிடிச்சின்னு தான் போனோம். அந்த சிப்காட் உள்ள போனாலே மூக்க பிடிச்சின்னு தான் போனோம். அந்த ஒவ்வொரு சாக்கடையிலையும் இருக்க வர கழிவு சாதாரண கழிவு கிடையாதுயா, சாதாரண கழிவு. இந்த படத்தை நம்முடைய பிரகாஷ் ஒரு படம் எடுத்திருக்கிறாப்புல, கொஞ்ச நேரத்தில் முடி பேசி முடிச்சோடனே போடுவாங்க, இந்த ஸ்க்ரீனில் போட்டு பா- பார்த்துட்டு போங்க. அவ்வளோ பாதிப்பு இந்த சுற்றி இருக்கிற மக்கள். அதாவது இந்த கும்மிடி பூண்டி நகரம், கும்மிடி பூண்டி சுற்றி உள்ள பகுதி மனிதர்கள் வாழ தகுதியற்ற பகுதி. இது நான் சும்மா சொல்லலை, சொல்லணும்னு சொல்லலை நான். மனிதர்கள் வாழ தகுதி இல்லாத ஒரு பகுதி இது. ஏன்னா நீர், நிலம், காற்று மூன்றுமே மாசுபடுத்தி பட்டிருக்கார்கள். மூணுமே. அதாவது ரொம்ப மோசமா இருக்கு இந்த பகுதி, ரொம்ப மோசமா இருக்கு இந்த சிப்காட். அது இல்லாம இங்க திருவள்ளூர் மாவட்டத்தினாலே தமிழ்நாட்டில் அனல் மின் நிலையங்கள் அதிகமா இருக்கு. தமிழ்நாட்டில் அதிக அனல் மின் நிலையங்கள் இங்க சி- திருவள்ளூர் பகுதியில் தான் இருக்கு, திருவள்ளூர் மாவட்டத்தில் தான் இருக்கு, கும்மிடிப்பூண்டி பகுதியில் தான் இருக்குது. அல்ல, ஆனால் அதில் இருக்கின்ற அவ்வளோ பொல்யூஷன் இருக்கு. சிப்காட் உள்ள இருக்கிற அந்த சாக்கடையில் அந்த வந்த கழிவுலாம் அதுல அது அது கிட்ட போனாலே உங்களுக்கு அது அது பார்த்தாலே போதும்னு நினைக்கிறேன், கேன்சர் வந்துடும். அவ்வளோ மோசமா இருக்கு. ஆனா இதுக்கு மத்தியில நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்.